வெற்றிவேல் முருகன் கரோர. எல்லாம் வல்ல பழனியுரிமை எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுத சங்கர குருநாதர் அருணா பெருமான் தொடரே சரம் சம் எம்பெருமான் கருணை முழும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாரூர் திருக்குண்ட மகாமந்திரத்தில் கௌமாரியன் தத்துவ வரிசைப்படி பாடல் எண் எண்ணூற்றி அறுபத்தி மூன்று இந்துகதிர் என துவங்கும் கும்பகோணம் தலத்து திருப்பூருக்கான இசை வடிவத்தை பழனியாண்டன் திருடும் கும்பகோணம் அவர் பெரும்பாலும் திருடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தந்ததன தானதன தந்ததன தானதன தந்ததன தானதன தனதான. கந்தம் எழுந்தோடு ஊரு சில் கெந்த மணப்பூயிதழை கண்டு கழித்தே அமுத கடல் மூழ்கி கந்த மதித்தாயிர எட்டு அண்டம் அதை கோல் புவன கண்டம் அதை காண எனக்கு அருள்வாயே. குந்தி அரித்தாழ் துளப செந்திருவை சேர்க்களப கொண்டல் நிறத்தோன் மகளை தரை மீதே தரை மீதே கும்பிட கைத்தாளம் எடுத்த அம்பன் ஊர் பாவை புகழ் கும்பகொணத்தாறு முக பெருமாளே அருள்வாயே. இந்து கதிர்ச்சேரருண பந்தி நடு தூணொளிப்பட்டு இன்பரச பாலமுத சுவை மேவும் எண்குணம் உற்றோ நடன சந்திர ஒளி பீடகம் உற்று எந்தை நடித்தாடும் மணி சபை ஊடே. கந்தம் எழுத்தோடு ஒரு சில் கெந்த மணப்பூயிதழை கண்டு கழித்தே அமுத கடல் மூழ்கி அமுத கடல் மூழ்கி கந்த மதித்து ஆயிர எட்டு அண்டம் அதை கோல்புவ கண்டம் அதை காண எனக்கு அருள்வாயே முருகா அருள்வாயே. திந்தி திமி தீத குடட்டுண்டு மிடட்டாடுடுடி திண்டம் என காளமணி தவில் ஓசை சிந்தை திகை தேழு கடல் பொங்க வரிச்சூர் மகுடச் செண்டு குலைத்தாடும் மணி கதிர்வேலா முருகா. குந்தி அரித்தாழ் துளப செந்திருவை சேர் களப கொண்டல் நிறத்தோன் மகளை தரை மீதே தரை மீதே கும்பிட கைத்தாளம் எடுத்த அம்பன் ஒரு பாவை புகழ் கும்பகொணத்தாறு முக பெருமாளே. கந்தம் எழுத்தோடுரு சில் கெந்த மனப்பூயிதழை இதழை கண்டு கழித்தே அமுத கடல் மூழ்கி கந்த அமுத கடல் மூழ்கி கந்த மதித்தாயிர எட்டு அண்ட மதை கோல்புவன கண்ட மதை காண எனக்கு அருள்வாயே கதிர்வேலா. குந்தி அரித்தாழ் துளப செந்திருவை சேர் களப கொண்டல் நிறத்தோன் மகளை தரை மீதே கும்பிட கைத்தாளம் எடுத்த அம்பனுரு பாவை புகழ் கும்பகொணத்தாறு முக பெருமாளே முருகா. கும்பகோணத்தாறுமுக பெருமாளே, கந்தம் எழுத்து ஓடு உருசில் கந்தமன பூவிதழை கண்டு கழித்து அமுத கடல் மூழ்கி கந்த மதித்த ஆயிர ஆயிர எட்டு அண்டம் அதை கோல்புவன கண்டம் அதைக்கான எனக்கு அருள்வாய் முருகா. திந்தி திமித்தீத குட துண்டு மிடட்டாடு துடி டிந்தம் என காளமணி தவிலோசை சிந்தை திகைத்து ஏழு கடல் பொங்க வரிச்சூர் மகுட செண்டு குளித்தாடும் மணி கதிர்வேலன் குந்தி அரித்தாள் தொடர்ப செந்திருவை சேர் களப கொண்டல் நிறுத்தோன் மகளை தரைமீதே கும்பிட கைத்தாளும் எடுத்த அம்பனூறு பாவை புகழ் கும்பகோண தருமுக பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரி திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடைய சரம் சம்சரம். எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோகர அரோகர அரோகர. முருகாச்சலம். பழனி ஆண்டவனுக்கு அரோகர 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 அரோகர.